Welcome to YES Academy. இது இராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம இந்த என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா எஸ்ஐக்கான டாபிக் வைஸ் சயின்ஸ் வீடியோ நிறையா பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க. சயின்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம இதில் சோசியலும் சாரும் போட்டுக்கிட்டு வராங்க, மேக்ஸும் இனிமேல் ரெகுலராக வரும், தமிழும் போட்டுக்கிட்டே வராங்க. நம்ம சயின்ஸில் மேக்ஸிமம் நிறையா டாபிக் முடிச்சுட்டே வந்துட்டோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் தனியாக சயின்ஸுக்கு SI சயின்ஸுன்னு போட்டு பிளேலிஸ்ட்டில் நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா தனியாகவே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெப்பம்ன்ற டாப்பிக்கை பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து சிலபஸ் வைஸாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால சிலபஸ் வைஸாக SI போனால் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். அதனால என்ன பண்ணோம்னா சிலபஸ் வைஸாக தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது சிலபஸ் வைஸாகவே நம்ம 6ஆம் வகுப்புல உள்ள வெப்பமும் 7ஆம் வகுப்பு வெப்பம் 8ஆம் வகுப்பு வெப்பம் அப்படின்னு டாபிக் வைஸாக போயிட்டு இருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, வெப்பத்தின் SI அலகு. நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. வெப்பத்தின் SI அலகு ஜூல். சரிங்களா? அதே மாதிரி இது ரெண்டும் தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். வெப்பநிலையின் SI அலகு, வெப்பநிலையின் SI அலகு கெல்வின். சரிங்களா? வெப்பத்தின் SI அலகுனா ஜூலு, வெப்பநிலையின் SI அலகுனா கெல்வின். ஓகேவா? அடுத்து பாருங்க, சென்டிகிரேட் என அழைக்கப்படுவது. சென்டிகிரேட் முதல்ல என்ன பண்ணிருக்காங்க, சென்டிகிரேட்னு சொன்னா செல்சியஸ்னு அர்த்தம். இப்ப வெப்பநிலை அளக்கிறதுக்கு செல்சியஸ், கெல்வின், ஃபாரன்ஹீட் என்ற அலகுலாம் இருக்கு. வெப்பநிலையின் SI அலகுன்னு கேட்டாதான் கெல்வின். நார்மல் அலகு ஏதாவது சொல்லுங்கன்னா என்ன சொல்லலாம், செல்சியஸ் சொல்லலாம், ஃபாரன்ஹீட் சொல்லலாம், அடுத்து கெல்வின் சொல்லலாம், மூணுமே சொல்லலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க, சென்டிகிரேட் என அழைக்கப்படுவது எதுனா செல்சியஸ். இதுல பாருங்க, ஃபோர்த் ஒன் பாருங்க, சாதாரணமாக அறை வெப்பநிலையில் உள்ள நீரின் வெப்பநிலை. நம்ம நார்மலா ஒரு வாட்டர் பாட்டில நம்ம ரூம்ல வச்சிருந்தோம்னா அதோட வெப்பநிலை எப்படி இருக்கும்னா 30 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கும் சராசரியா. அதே நம்ம வெயில வச்சோம்னா அதுக்கேற்றாப்புல நம்மளுக்கு கூடும், அது மாதிரி குளிர்ல வச்சோம்னா குறையும் இல்லை. அது மாதிரி சராசரியா ரூம் டெம்பரேச்சர்ல 30 டிகிரி செல்சியஸ்ல நீர் இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆப்பிரிக்காவில் உள்ள லிபியாவில் 1922ஆம் ஆண்டு வருடத்தில் ஒரு நாள் காற்றின் வெப்பநிலையானது 59 டிகிரி செல்சியஸாக கணிக்கப்படுகிறது. இப்ப நார்மலாவே நம்ம ஏசிலாம் பயன்படுத்தணும்னா 16 டிகிரில இருந்து ஒரு 30 டிகிரி வரை இருக்கும். இப்ப 16னா கீழே போக போக நமக்கு கூலிங் அதிகமா இருக்கும். அதே மாதிரி கூட்டம் 30க்கு மேல போக போக நமக்கு என்ன பண்ணும், கூலிங்கு இருக்காது, ஹீட்டு அதிகமாக ஆகும். அப்ப நம்ம நார்மலா மனிதனோட வெப்பநிலை என்ன, 37. அப்ப அந்த 37ல இருந்து எவ்வளவு கூடி இருக்கு பாருங்க, 59 ஆயிருக்கு. அப்ப என்ன பண்ணும், வெப்பநிலை அதிகமா இருந்திருக்கு. காற்றுல நம்ம காத்து வீசும்போது வெப்ப காற்றா வீசுதுன்றோம்ல, அது மாதிரி ஒரு நாள் எங்கே ஆப்பிரிக்காவில லிபியால தான் அதிகபட்சமா 59 டிகிரி செல்சியஸ் காற்றின் வெப்பநிலை இருந்திருக்கு.
அடுத்து பாருங்க, உலகிலேயே மிக குறைந்த வெப்பநிலை. உலகிலேயே மிக குறைந்த வெப்பநிலை, இது நம்ம ஃபாரஸ்ட் வீடியோலையும் பார்த்துருந்தோம். உலகிலேயே மிக குறைந்த வெப்பநிலை எங்கே இருக்கு? அண்டார்டிகா. ஏன்னா இங்க என்ன பண்ணுவோம், ஃபுல்லா பனி பிரதேசம். சரிங்களா? அடுத்து பாருங்க, அண்டார்டிகா கண்டத்தின் வெப்பநிலை நமக்கு 0ல இருந்து இங்கிட்டு ஸ்டார்ட் ஆகுது. அது மாதிரி 0ல இருந்து இங்கிட்டு போக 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 என்ன ஆகும், குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி சொன்னால ஏசியில் 16 இருக்கும். 16 நமக்கு என்ன பண்ணும், நம்ம உடம்புல ரொம்ப கூலிங்காக தான் இருக்கும். அப்போ 16லேருந்து 0 வந்துச்சுன்னா நம்ம ரொம்ப இருக்கும். அப்போ -89 டிகிரி செல்சியஸ் என்ன பண்ணுது, அண்டார்டிகால இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் இருந்தாலும் நம்ம உறையக்கூடிய தன்மை அங்கே இருக்கு. அடுத்து பாருங்க, மனித உடலின் சராசரி வெப்பநிலை. ஆல்ரெடி பார்த்தோம்ல, மனித உடலின் சராசரி வெப்பநிலை எவ்வளோ? 37 டிகிரி செல்சியஸ். நம்ம என்ன பண்ணோம், ஃபாரன்ஹீட்லையும் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இப்போ ஃபாரன்ஹீட்லையும் பார்த்தீங்கன்னா 98.6 ஃபாரன்ஹீட். சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு கெல்வின்ல எவ்வளோ அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, காற்றின் வெப்பநிலை. நம்ம தான் சொன்னால காற்று அடிச்சதுன்னா அது ஒரு வெப்பநிலை இருக்கும் அப்படின்ட்டு. காற்றின் வெப்பநிலை 15 டிகிரி முதல் 20 டிகிரியாக இருக்கும் பொழுது நமது உடல் குளிர்ச்சியாக உணர்கிறது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஏசிலேயே 16 to 30 வரை இருக்கும். அப்போ 16ன்றப்போ நமக்கு என்ன பண்ணும், நல்ல கூலிங்காக இருக்கும். இருக்கிறதே லோவாக 16 தான் இருக்கும். அந்த கூலிங்கு ரொம்ப இருக்கும். அப்போ அதுலேருந்து என்ன சொல்கிறாங்க, 15லேருந்து 20க்குள்ளே இருந்தால் நம்ம என்ன பண்ணோம், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், நம்ம சுற்றுச்சூழலும் குளிர்ச்சியாக இருக்கும். 1 கிராம் நீரின் வெப்பநிலை 1 டிகிரி சென்டிகிரேட். இப்போ இந்த சென்டிகிரேட்னா என்ன, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, சென்டிகிரேட்னா செல்சியஸ். சரிங்களா? சென்டிகிரேட்னாலும் செல்சியஸ்னாலும் ஒன்று தான். 1 கிராம் நீரின் வெப்பநிலை 1 டிகிரி சென்டிகிரேட் உயர்த்த பயன்படும் வெப்ப அளவு என்னன்னா 1 கலோரி. சரிங்களா? 1 கிராம் நீரின் வெப்பநிலையை உயர்த்த என்ன பண்றோம், 1 கலோரி உயர்த்துறது. அடுத்து பாருங்க, வெப்பத்தினால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் அதிகரிப்பு நீள்விரிவு என்றும், பொருளின் பருமனில் ஏற்படும் அதிகரிப்பு பரும விரிப்பு. சரிங்களா? பருமன்லனா பரும விரிவு, நீளத்தினா நீள் விரிவு என அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, வெப்பத்தை அரிதில் கடத்தும் பொருள். இது மாதிரி நம்ம கொடுத்துட்டு கீழே மரம், இரும்பு, அலுமினியம், அது மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஆப்ஷன் கொடுத்துட்டு இதை வைக்கலாம். வெப்பத்தை அரிதில் கடத்தும் பொருள் என்ன, கண்ணாடி. சரிங்களா?
அடுத்து பாருங்க, நம்ம நார்மலாக வந்துட்டு சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருட்கள். நம்ம எல்லா கண்ணாடியும் நம்ம சமையலறையிலையும் ஆய்வகங்களையும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த டெம்பரேச்சர் தாங்காமல் வெடிக்கக்கூடிய சக்தி உள்ளது. இப்போ பாருங்க, சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படும் கண்ணாடி பொருட்கள் போரோசிலிகேட் மற்றும் பைரக்ஸ் கண்ணாடிகளால் உருவாக்கப்படுகின்றன. அப்ப கேட்பாங்க, ஆய்வகங்களில் பயன்படும் கண்ணாடினா என்ன சொல்லலாம்? போரோசிலிகேட் மற்றும் பைராக்ஸ். சமையலறையிலையும் ஆய்வகங்களையும் பயன்படுறது என்ன? போரோசிலிகேட் மற்றும் பைராக்ஸ். அது ஏன் யூஸ் பண்றான்னு பாருங்க. போரோசிலிகேட் கண்ணாடி பொருட்களை வெப்பப்படுத்தும் பொழுது மிக மிக குறைவாகவே விரிவடைகிறது. ஒரு பொருளை நம்ம என்ன பண்றோம்னா வெப்பப்படுத்தும் போது அது என்ன பண்ணும்? விரிவடையும். அடுத்து வேற என்ன ஆகும்? அதோட நிலை மாற்றம் அடையும். அது மாதிரி போரோசிலிகேட் கண்ணாடி பொருளை வெப்பப்படுத்தும் போது மிக மிக குறைவாகவே விரிவடைகிறது. எனவே இவற்றில் விரிசல் விழாது, ஏன்னா வெடிப்பு அந்த மாதிரி வராது. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், போரோசிலிகேட்டை நம்ம ஆய்வகங்களையும் எல்லாத்துலேயும் பயன்படுத்துறோம். ஆறாம் வகுப்புல அவ்வளோ முக்கியமான பாயிண்ட் தான் இருக்கு. அடுத்து பாருங்க, ஏழாம் வகுப்புல உள்ள வெப்பம்ன்ற டாபிக்ல இருந்து பார்ப்போம். ஒரு பொருளில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலின் மதிப்பு என்னதுன்னா வெப்பநிலை. இப்போ நம்ம பார்க்குறோம்னா இங்கே ஒரு பொருள் இருக்கு, இங்கே ஒரு பொருள் இருக்குன்னா மூலக்கூறு இதுல இருக்கும். இப்போ நார்மலாக இருக்கும்போது, இப்போ நம்ம நார்மலாக கையை என்ன பண்ணுறோம், தேய்க்கும் போது கொஞ்சம் நார்மலாக தேய்க்கும் போது மூலக்கூறுகள் கொஞ்சமாக அதிர்வு விழுந்து என்ன பண்ணும், வெப்ப ஆற்றலை கொடுக்கும். இதே இது நம்ம வேகமாக தேய்க்கும் போது என்ன ஆகும், வெப்பநிலை உடனே சடனாக என்ன பண்ணும், அதிகரிக்காது. ஏன்னா அதில் உள்ள மூலக்கூறுகள் என்ன பண்ணும், ஒன்றை ஒன்று மோதி அங்கே இங்கேயும் போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்படி போறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு வெப்பநிலை அதிகரிக்கிறது. சரிங்களா? அது மாதிரிதான் ஒரு பொருளில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலின் மதிப்பு தான் என்ன சொல்லியிருக்காங்க, வெப்பநிலை என அழைக்கப்படுகிறது. வெப்பம்ன்றது ஒரு ஆற்றல் தான்ப்பா. பாருங்க, வெப்பநிலை அளக்க பயன்படும் அலகுகள் சொல்லியிருந்தால செல்சியஸ் அல்லது சென்டிகிரேட்னு சொல்லலாம், பாரன்ஹீட், கெல்வின். செல்சியஸ் என்னன்னு சொல்லுவோம், டிகிரி செல்சியஸ் சொல்லுமா, ஃபாரன்ஹீட். கெல்வின்னா என்ன அளவுல சொல்லுவாங்க, கேல சொல்லுவோம். சரிங்களா? அப்ப வெப்பநிலையின் SI அலகு அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம், கெல்வின். இந்த அடுத்த கொஸ்டினே இருக்கு பாருங்க, வெப்பநிலையின் SI அலகுன்னு கேட்டா கெல்வின் சொல்லுவோம். அடுத்து பாருங்க, வெப்பநிலையினை அளக்க பரவலாக பயன்படுத்தப்படும் கருவி வெப்பநிலைமானி.
வெப்பநிலையை அளக்க பரவலாக பயன்படுத்தப்படும் கருவி வெப்பநிலைமானி. இதுல வந்துட்டு நமக்கு என்னென்ன இருக்குன்னா மருத்துவ வெப்பநிலைமானி, ஆய்வக வெப்பநிலைமானி, அப்புறம் டிஜிட்டல் வெப்பநிலைமானின்னு இருக்கு. அதை நம்ம டீட்டெயிலாக தனியாக கூட பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வெப்பநிலை மானியில பார்த்துட்டோம்னா அதில் என்ன இருக்கும்? பாதரசம் இருக்கும். அந்த பாதரசம் ஏன் அதில் இருக்கு அப்படின்னா அதை பற்றிக்கூடிய கருத்துக்களை தான் இங்கே பார்ப்போம். பாதரசத்தின் பண்புகள். பாதரசம் சீராக விரிவடைகிறது. இதை ஒளி ஊடுருவாது மற்றும் பளபளப்பானது. இப்போ நம்ம ஒரு வெப்பநிலை மானியில எடுத்துக்கிட்டோம்னா இப்படி இருக்குன்னா இந்த நடுவுல ஒரு லிக்யூட் இருக்கும் தெரியுங்களா? இந்த பாதரசம் தான் என்ன ஆகுது, வெப்பநிலை மானியில யூஸ் பண்ணப்படுது. அந்த பாதரசம் ஏன் யூஸ் பண்றாங்கன்னா அது சீராக விரிவடையும். இப்போ நம்ம நார்மலாக ஒரு இங்கே நம்ம கையில் இங்கே வெப்பநிலை மானியை வச்சோம்னா இங்க இருந்து பொறுமையாக சீராக உடனே சல்லுன்னு வேகமாக விரிவடையாது. அதோட வெப்பத்துக்கு ஏற்றாப்புல என்ன பண்ணும், அதிகரிக்கும். பாதரசம் சீராக விரிவடைகிறது. இது ஒளி ஊடுருவும் மற்றும் பளபளப்பானது. ஒளி ஊடுருவாது, ஆனாலும் என்ன பண்ணும், பளபளப்பா இருக்கும். இந்த கூற்றாவே கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, இது கண்ணாடி குழாயின் சுவர்களில் ஒட்டாது. அந்த நம்ம என்ன பண்ண வெப்பநிலை மானியா கண்ணாடியில தான் இருக்கும், அதுல என்ன பண்ண ஒட்டிக்கிறாது. இது வெப்பத்தினை நன்கு கடத்தப்பட்டது. வெப்பத்தை என்ன பண்ணும், நல்லா கடத்தும். இது அதிக வெப்பநிலையானது 357 டிகிரி செல்சியஸும் குறைந்த உறைநிலை பாதரசத்தின் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, பாதரசத்தின் அதிக வெப்பநிலை, அதாவது அதிக கொதிநிலைன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்றோம், 357 டிகிரி செல்சியஸ் சொல்லுவோம். பாதரசத்தின் உறைநிலை -39 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு கொஸ்டின். இதுல ரெண்டு கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? -100 டிகிரிக்கும் குறைவான உறைநிலையை கொண்டது ஆல்கஹால். சரிங்களா? நம்ம என்ன பார்த்துருக்கோம், அண்டார்டிகாலேயே -89 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கு. அப்ப அங்கேயுமே என்ன பண்ணும், ஆல்கஹால் என்ன பண்ணும், உறையாது. அதாவது என்ன பண்றோம்னா, இல்ல இப்ப தண்ணியை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சோம்னா உடனே என்ன பண்ணும், ஐஸ் கட்டியா மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி இல்லாம ஆல்கஹால் என்னைக்குமே என்ன பண்ணும், -100 டிகிரி செல்சியஸ் வர போகும். சரிங்களா? அது உறைநிலை ஆகும்னா அதை விட ரொம்ப கம்மியா போனாதான் அது வந்து என்ன ஆகும், உறைநிலை ஆகும். நமது உடல் வெப்பநிலையை டேஸால் அளவிடப்படுகிறது. நம்ம காய்ச்சல்னு நம்ம டாக்டர்கிட்ட போனாலும் அங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெப்பநிலை மானியை வந்து மருத்துவ வெப்பநிலை மானியை வந்து பார்ப்பாங்க. அதுல என்ன இருக்கும்னா இந்த சைடு என்ன பண்ணுவோம், செல்சியஸ் இருக்கும். சரிங்களா? இங்க 34 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 42 செல்சியஸ் வரை என்ன பண்ணும் இருக்கும். அதே இது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபாரன்ஹீட் இருக்கும். ஒரு 98ல இருந்து 94லிருந்து 108 ஃபாரன்ஹீட் வரை வந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம நார்மலாக வந்து 100க்குள்ள, அதாவது 98க்குள்ளே இருந்துச்சுன்னா நார்மல் ஃபீவர் இல்லை, உடம்போட டெம்பரேச்சரு. 98க்கு மேலே 100க்கு மேலே போயிடுச்சுனாலே என்ன பண்ணுவோம், நமக்கு காய்ச்சலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன சொல்லுவாங்க, நம்ம 103 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் இருக்குப்பாங்க காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இது. உடலின் வெப்பநிலை ஃபாரன்ஹீட் அளவால் அளவிடப்படுகிறது. பாருங்க, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மருத்துவ வெப்பநிலைமானியானது குறைந்தபட்ச வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் அல்லது 94 டிகிரி ஃபாரன்ஹீட். நல்லாவே உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைடு அதிகபட்சமாக 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருக்கும். இந்த சைடு நடுவில் என்ன பண்ணும், பாதரசம் இருக்கும். இப்போ இந்த மருத்துவ வெப்பநிலை மணி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கா, இந்த இடத்துல வளைஞ்சு காணப்படும். ஏன்னா அந்த பாதரசம் என்ன பண்ணும், நம்ம உடம்புல வச்சுட்டு எடுத்த உடனே அதை என்ன பண்ணும், உடனடியாக கீழே வராமல் இருக்கிறதுக்காண்டி இந்த இடத்துல ஒரு வளைவு இருக்கும். அதே இது ஆய்வக வெப்பநிலை மணி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த சைடு என்ன ஃபாரன்ஹீட் இருக்கும். இதில் எவ்வளோ சொல்லியிருக்காங்க பாருங்க, 94 டிகிரி ஃபாரன்ஹீட் இந்த சைடு இருக்கும். அப்போ இந்த சைடு என்ன இருக்கும், செல்சியஸும் இருக்கும். 35 டிகிரி செல்சியஸ்ல இருந்து அதிகபட்சமாக 42 டிகிரி செல்சியஸ் வரை என்ன பண்ணோம், நம்ம மருத்துவ வெப்பநிலைமானியில இருக்கும். நீங்கள் அடுத்த வாட்டி டாக்டர்கிட்ட போயில இல்லாட்டா மருத்துவ வெப்பநிலைமானி எங்கேயாவது கிடச்சிச்சுன்னா அதை பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இடத்துல பாதரசம் கீழே வராமல் உனக்குள்ள ஒரு வளைவான ஒரு மையம் இருக்கும். சரிங்களா? இந்த வளைவான மையத்தை பாருங்க, மற்ற வெப்பநிலைமானியில இருக்காது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆய்வக வெப்பநிலைமானியானது மைனஸ், இப்போ ஆய்வக வெப்பநிலை என்ன பண்ணுவோம், ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். இதே இது மருத்துவ வெப்பநிலைமானினா தான் என்ன பண்ணுவோம், வளைஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ ஆய்வக வெப்பநிலைமானியானது -10 டிகிரி செல்சியஸ்ல இருந்து அதிகபட்சமாக எவ்வளோ இருக்கும், 110 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். சரிங்களா? மனித உடலின் சராசரி வெப்பநிலை, மனித உடலின் சராசரி வெப்பநிலை என்ன பார்த்தோம் ஆல்ரெடி, 37 டிகிரி செல்சியஸ். அடுத்து என்ன, அதே இது ஃபாரன்ஹீட்லனா 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் செல்சியஸ். அடுத்து பாருங்க, இதே இது கெல்வின்ல கேட்டாங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. செல்சியஸ்ல இருந்து ஃபாரன்ஹீட்டா மாத்துறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இப்ப பாருங்க, ஃபாரன்ஹீட்டான ஃபார்முலா பாருங்க, 9/5 ப்ளஸ் 32. இந்த இடத்துல நமக்கு என்ன பண்ணணும்? செல்சியஸோட அளவு 37னா 37 போடணும். 9/5 ப்ளஸ் 32, 37 இன்ட்டு 9 பாருங்க, 333/5 ப்ளஸ் 32. இப்போ இந்த அஞ்சால் அடிச்சு கூட பாருங்க, 5030, 5030. அடுத்து இங்கே மீதி பேலன்ஸ் 3 இருக்கும், அது போனாலும் 33, இப்போ 66. அதுக்கடுத்து மீதி 3 வரும், அதுக்கு என்ன பண்ணோம்? இப்போ 66.6. அதோட நமக்கு மீதி என்ன இருக்கு? ப்ளஸ் 32 வந்துருச்சா? நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ செல்சியஸை ஃபாரன்ஹீட்டாக மாற்றுறதுக்கான formula Fahrenheit equals Celsius into 9/5 plus 32. என்ன செல்சியஸை மாற்றணுமோ அந்த செல்சியஸை என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துல அப்ளை பண்ணுறோம். சரிங்களா? நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, செல்சியஸ் அளவீட்டு முறை ஆண்ட்ரஸ் செல்சியஸ் என்ற பெயரினால் உருவானது. ஏன்னா அவர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு, அதனால அவரோட பெயர்களையே உருவாக்கியிருப்பாங்க. செல்சியஸ் என்ற வார்த்தை 1742ஆம் ஆண்டு முதன் முதலில் அழைக்கப்பட்டது. இது கிரேக்க மொழியில் செண்டம். செண்டம் என்ன? நம்ம சொல்லுவோம்ல ஸ்கூல்ல எல்லாம் செண்டம் போட்டாம்பா அந்த பையன் அப்படின்னு. அப்படின்னா செண்டம்னா 100. சரிங்களா? 100 மதிப்பினையும் கிரேட்டஸ் என்பது படிகள் என்பதையும் குறிக்கிறது. அதோட அர்த்தத்தை தான் சொல்லியிருக்காங்க. சரியா? செண்டம் மற்றும் கிரேட்டஸ் ஆகியவை இணைந்து உருவான சொல்லுதான் என்ன? சென்டிகிரேட். இப்போ சென்டிகிரேடுனாலும் செல்சியஸ்னாலும் ஒண்ணுதான்ப்பா, குழப்பிடக்கூடாது. நமக்கு ஆப்ஷன்ல சென்டிகிரேட் என்று அழைக்கப்படும் அலகுன்னு கேட்டு கீழே செல்சியஸ், கெல்வின்னு, ஃபாரன்ஹீட் கொடுத்தா நம்ம என்ன சொல்லணும்? செல்சியஸை சூஸ் பண்ணணும். அடுத்து பாருங்க, ஃபாரன்ஹீட் அளவீட்டு முறையில் டேனியல் கேம்ப்ரியல் என்பவரின் பெயரால் அழைக்கப்படுகிறது. ஏன்னா ஃபாரன்ஹீட் அலகை கண்டுபிடிச்சவர் இவர் தான், டேனியல் கேம்ப்ரியல். சரிங்களா? ஃபாரன்ஹீட் அளவீட்டு முறையில் நீரின் உறைநிலை.
செல்சியஸ்லையும் நீரின் உறைநிலை நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். அதே மாதிரி ஃபாரன்ஹீட், கெல்வின் எல்லாத்துலேயும் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் 17வது கொஸ்டின் பாருங்க. கெல்வின் அளவீட்டு முறை அதை யார் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா வில்லியம் லார்டு. ஏன்னா அதனாலே என்ன பண்ணியிருப்பாங்க, கெல்வின் அளவீட அவர் பெயரால அழைச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஒரு நாளின் அதிகபட்சம் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை அளக்க பயன்படும் வெப்பநிலை மானியானது பெரும சிறும வெப்பநிலை மானி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நாளில் அதிகபட்சமாக நமக்கு கிடைக்கக்கூடிய செல்சியஸும் இப்போ 40 டிகிரி செல்சியஸும் இப்போ கம்மியாக 18 கிடைக்குன்னா ரெண்டுமே அளவிட எது பயன்படுதுன்னா பெரும சிறும வெப்பநிலை மானி. சரிங்களா? அடுத்து பாருங்க, பெருவெடிப்பு நிகழ்ந்த சில கணங்களில் பிரபஞ்சத்தின் வெப்பநிலை. பெருவெடிப்பு என்ன பண்ணியிருக்கு, நிகழ்ந்த போது பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த வெப்பநிலை எவ்வளோ? 10⁻³². அப்படின்னா நம்ம நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு வெப்பநிலை அங்கே அதிகமாக இருந்திருக்கு. அடுத்து பாருங்க, புவியில் பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த இயற்கை வெப்பநிலை. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், காற்றுல எவ்வளோ பார்த்தோம்? 59 பார்த்தோம். எங்க? ஆப்பிரிக்கால லிபியான்ற இடத்துல என்ன சொல்லியிருக்கோம், காற்றோட பார்த்தோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க, உயர் இயற்கை வெப்பநிலை 56.7 டிகிரி ஃபாரன்ஹீட், 56.7 செல்சியஸ், 134.06 ஃபாரன்ஹீட். சரிங்களா? அடுத்து பாருங்க, மனித உடலின் சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். இதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், செல்சியஸ்ல இருந்து ஃபாரன்ஹீட்டா மாத்தோம்னா படிக்க தேவையில்லை, ஃபார்முலாலே பார்த்துடலாம். செல்சியஸ் இன்ட்டு 9/5 ப்ளஸ் 32. இப்போ நமக்கு என்ன செல்சியஸ் கொடுத்துருக்காங்க, 37 கொடுத்துருக்காங்களா? 37 இன்ட்டு 9/5 ப்ளஸ் 32. நமக்கு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் இதை ஃபஸ்ட்டு பெருக்கிடணும். 37 இன்ட்டு 9 எவ்வளோ? 32. இப்போ இதை அடிச்சோன்னா ஒரு 5 5, 6 5 30. அடுத்து என்ன பண்ணோம், 3 இங்கே போகும், 6 5 30, அடுத்து 3 இருக்கும். அப்போ 0 சேர்த்தோன்னா புள்ளி வச்சுக்கணும். அப்போ என்ன பண்ணோம், 6, 66.6. இப்போ 66.6, 66.6. அதோட என்ன பண்ணணும், 32 கூட்டணும். அப்போ என்ன பண்ணுறோம், 98.6. நம்ம படிக்காம என்ன பண்ணுறோம், ஃபார்முலா படி போனாலே ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா?
நீரின் உறைநிலை. நீரின் உறைநிலை ஆல்ரெடி பார்த்தோம். நம்ம என்ன பண்ணுறோம், ஃபாரன்ஹீட்லேயும் பார்த்துக்கணும், கெல்வின்லேயும் பார்த்துக்கணும். நீரின் உறைநிலை என்ன சொல்லியிருக்கோம்? 0 டிகிரி செல்சியஸ். அதே இது ஃபாரன்ஹீட்ல என்ன சொல்லியிருக்காங்க? 32 டிகிரி ஃபாரன்ஹீட். நீங்கள் என்ன பண்ணுங்க, கெல்வின்ல என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து புவியில் பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த இயற்கை வெப்பநிலை. ரொம்ப ரொம்ப நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், அண்டார்டிகால என்ன -89 வர இது பண்ணியிருக்காங்கன்னா, இது என்ன பண்ணியிருக்காங்க, -94.7 டிகிரி செல்சியஸ் வர ரொம்ப கம்மியாக பதிவாயிருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க.